டியர் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுடைய ப்ளே ஸ்டோர்லேருந்து சேஃபால் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, ப்ளே ஸ்டோரில் டச் பண்ணிவிட்டு இந்த சர்ச் இருக்கு பாருங்கள் மேலே, அந்த சர்ச்சில் டச் பண்ணிட்டு சேஃபால் எஸ்ஏஎஃப்னு மூணு வேர்டு அடித்தாலே இங்கே வரும் பாருங்கள். அதில் டச் பண்ணிக்கங்க. அதில் டச் பண்ணிட்டீங்கன்னா இந்த ரெண்டாவது இருக்குது பாருங்கள், இதை வந்து இன்ஸ்டால் பண்ணணும். இதை இன்ஸ்டால் கொடுத்துட்டிங்கன்னா இன்ஸ்டால் ஆயிரும். அதுக்கப்புறம் ஓப்பன் காமிக்கும், ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா இதோட இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் வரும். மூணு ஆப்ஷன் கொடுப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு இருக்கு பாருங்கள் க்ரியேட் வேலெட்டு. அதை அதை கொடுத்துட்டிங்கன்னா ஆறு பாஸ்வேர்டு கேட்கும். ஆறு நம்பர் உங்களுக்கு ஞாபகம் இருக்கிற மாதிரி கொடுக்கணும். இது கம்பல்சரி நீங்கள் எழுதி வைக்கணும். அது இது இந்த பாஸ்வேர்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம் கொடுக்கணும். ஒரு டைம் கொடுத்துட்டு மறுபடியும் ஒரு டைம் கன்ஃபார்ம் கேட்கும், மறுபடியும் கொடுக்கணும். இப்போ ஆறு நான் ஒரு டைம் கொடுத்துட்டேன், திருப்பியும் கன்ஃபார்ம் கேட்குது, திருப்பி ரெண்டாவது டைம் கொடுக்குறேன், கொடுத்துட்டேன். என்னுடைய மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிங்கரிங் இருக்கும். ஒரு சில மொபைலில் வந்து ஃபிங்கரிங்கும் இருக்கும், பாஸ்வேர்டு இருக்கும். கொடுத்துக்கோங்க. அடுத்து இந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷன் கேட்கும். அதில் பேக்கப் நவுன்னு இருக்கு பாருங்கள், ஃபஸ்ட் ஆப்ஷன், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். இதில் ரெண்டாவது இருக்கு பாருங்கள் மேனுவலி, அதில் டிக் பண்ணிவிட்டு இந்த மூணு டாட் இருக்கு பாருங்கள், அதை டிக் பண்ணிவிட்டு கீழே அண்டர்ஸ்டாண்ட் இருக்கு பாருங்கள், அதை டச் பண்ணிங்கன்னா மறுபடியும் முதல்ல கொடுத்த பாஸ்வேர்டு கேட்கும். அந்த பாஸ்வேர்டு கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி இந்த பன்னெண்டு டிஜிட்டல் பாஸ்வேர்டு உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதை நீங்கள் வந்து கம்பல்சரி ஒரு பேப்பரில் எழுதி வைக்கணும். ஃபோட்டோவோ ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியாது, பேப்பரில் எழுதி வைக்கணும். இப்போ பாருங்கள், நான் பேப்பரில் இதை எழுதி வச்சிருக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஆர்டர் படியாக இங்கே எப்படி இருக்கோ அதே மாதிரி எழுதி வைக்கணும். இந்த சைடில் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லி ஆர்டர் படியாக இருக்கும். அதை கிளியராக இதே மாதிரி ஒன்று ரெண்டு மூணுன்னு எழுதி வச்சுக்கணும். இது காலாகாலத்துக்கு உங்கள்கிட்ட இருக்கணும், பத்திரமா எடுத்து வச்சுக்கணும். இப்போ எடுத்து வச்ச பிறகு நம்ம நெக்ஸ்ட் என்னென்னா, இது கீழே இருக்கு பாருங்கள் நெக்ஸ்ட்டு, அது கொடுத்தோம்னா இந்த வேலை எல்லாமே கலைஞ்சிருக்கும். அந்த வந்து செட் பண்ணக்கூடியதான வேலை தான். பாருங்கள், அந்த வேலை அப்படியே மாறி மாறி உட்காந்துருக்கு பாருங்க. அப்போ இந்த பேப்பரில் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இதில் செட் பண்ணிக்கணும். இப்போ அதில் ஃபஸ்ட்டு ஒரிஜினல் கேட்டிருக்கு. ஒரிஜினல் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, கீழே ரெண்டாவது இடத்துல இருக்குது. அதில் டச் பண்ணிங்கன்னா போதும், அது மேலே போய் உட்காந்துரும். அந்த மாதிரி இந்த கீழே வந்து பார்க்கக்கூடிய அடுத்தடுத்த வேர்டு என்னென்ன இருக்கோ அது எங்கே இருக்குன்னு தேடி நீங்கள் அதில் வந்து டச் பண்ணிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக மேலே செட்டிங்ஸ் ஆயிரும். இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் எந்தெந்த வேர்டுன்னு பார்த்து ஒன்று ரெண்டு மூணுங்கிற அந்த வரிசையில் நீங்கள் டச் பண்ணிக்கணும். அதை டச் பண்ணி டச் பண்ணி கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணிக்கணும். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரே மாதிரி வேர்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. அது கம்பெனி அவங்க கொடுக்கக்கூடியது, அது எப்படி இருந்தாலும் சரி, ரெண்டும் ஒரே மாதிரி இருந்தால் கன்ஃபியூஷன் ஆக வேண்டாம். சிலவங்களுக்கு எல்லாமே ஒரு ஒன்று ஒன்று தான் இருக்கும், சிலவங்களுக்கு ரெண்டு ரெண்டு இருக்கும். கன்ஃபியூஷனே ஆக வேண்டாம். என்ன இருக்கோ அதை அப்படியே டைப் பண்ணிக்கோங்க. இந்த பன்னெண்டு டிஜிட்டலும் டைப் பண்ணி முடிச்ச பிறகு நம்ம ஒரு வெரிஃபிகேஷன் கொடுக்கணும். இதை முடிச்ச பிறகு திருப்பி ஒரு டைம் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கணும். இது கரெக்டாக இருக்கான்னு ஒரு டைம் செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிவிட்டு இந்த கீழே இருக்கு பாருங்க, இந்த வெரிஃபிகேஷன் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல இது எல்லாமே வந்து ஓகே ஓகே கொடுத்தீங்கன்னா ஃபினிஷிங்கில் இந்த மாதிரி வரும். சும்மா ஸ்க்ரீனில் டச் பண்ணிங்கன்னா போதும், அது போயிடும். டியர் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட வேலெட் ஓப்பன் பண்ணுறது இப்படி தான். இதை வந்து பார்த்தீங்கன்னா வேலெட் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க எல்லாருமே. இந்த வேலெட் ஓப்பன் பண்ணுறது எப்படின்னு பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி தான் நம்மளோட சேஃபால் வேலெட் ஓப்பன் பண்ணுறது. சரி, வேலெட் ஓப்பன் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன ப்ராசஸ்ங்கிறது நான் சொல்லிடுறேன்.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்மளுடைய சேஃபாலோடைய நம்ம சேஃபால் வேலெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செவன் யூனிவர்ஸோடைய அந்த ஓபிபிஎன்பி கொண்டு வர போகிறோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா, அந்த மேலே பாருங்கள் மூணு டாட் இருக்குது பாருங்கள். ஆல் ஆளுங்கிற பட்டனுக்கு பக்கத்தில் மூணு டாட் இருக்குது பாருங்கள். அதில் டச் பண்ணிவிட்டு மேனேஜ் காயின் டச் பண்ணணும். மேனேஜ் காயின் டச் பண்ணிட்டீங்கன்னா மேலே சர்ச் கேட்குது பாருங்கள், நிறைய காயின் இருக்கும். அந்த சர்ச்சில் ஓபிபிஎன்பின்னு கொடுக்கணும். ஓபிபிஎன்பின்னு கொடுத்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு வருது பாருங்கள், ப்ராக்கெட்டில் ஓபிபிஎன்பின்னு வருது. அது ரைட் கார்னரில் அந்த ப்ளஸ் சிம்பிள் இருக்குது பாருங்கள், அதை டச் பண்ணிக்கணும். அதை டச் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த காயின் கீழே வந்துடும். இங்கே பாருங்க, இங்கே காயின் தெரியுதுங்களா? அதே மாதிரி மறுபடியும் அதை டச் பண்ணி மேனேஜ் காயினுக்குள்ளே போய் திருப்பி ஒரு டைம் நம்ம யூஎஸ்டிடின்னு அடிக்கணும். அதுலேயும் நம்ம ஓபிபிஎன்பி யூஎஸ்டிடி தான் எடுக்க போகிறோம். அடிச்சிங்கன்னா நாலாவது இருக்கு பாருங்க, யூஎஸ்டிடி ஓபிபிஎன்பின்னு இருக்கு பாருங்க. அதே மாதிரி அந்த ப்ளஸ் சிம்பிள் இருக்கு பாருங்க, அதில் டச் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவும் வந்து வேலெட்டுக்கு வந்துடும். இங்கே பாருங்க, நம்ம வேலெட்டில் பார்க்கலாம். இங்கே பேக் வந்தீங்கன்னா வேலெட்டில் பார்க்கலாம். இங்கே பாருங்க, இதில் வந்து கீழே நிற்கும் பாருங்க யூஎஸ்டிடி வந்து பார்த்தீங்கன்னா அது இங்கே பாருங்க, இங்கே இருக்குது பார்த்தீங்களா, யூஎஸ்டிடி கீழே நிற்கிது. இதுக்குள்ள நிறைய காயின் இருக்கும். அப்போ அந்த காயினை எல்லாம் ஹைடு பண்ணணும், அந்த காயினை எல்லாம் வெளியில் எடுக்கணும். நமக்கு தேவையான அளவுக்கு மட்டும் தான் வைக்கணும்னா லாங் ப்ரெஸ் பண்ணிட்டு ஹைடு இருக்கு பாருங்க சென்டரில், டச் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு காயினாக போயிடும். ஒவ்வொரு காயின்லையும் லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த ஹைடு கொடுத்தீங்கன்னா எல்லா காயினுமே அதில் வந்து ரிமூவ் ஆயிரும். இங்கே பாருங்க, ரிமூவ் ஆன பிறகு நம்மளுடைய ஓபிபிஎன்பி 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 யூஎஸ்டிடி மட்டும்தான் இங்கே இருக்கும். இந்த ரெண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும். அப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா, நமக்கு வந்து யூஎஸ்டிடி இதுக்குள்ளே வந்து நம்ம கொண்டு வரணும். நம்ம ஐடி போர்டுக்கு யூஎஸ்டிடி நம்ம இதுக்குள்ளே கொண்டு வரணும். அப்போ அது கொண்டு வரதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த யூஎஸ்டிடின்னு இருக்கு பாருங்க, அதில் டச் பண்ணி இதோடைய ரிசீவ்டு அட்ரஸ் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் யூஎஸ்டிடி அனுப்புகிறாங்களோ அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும். இப்போ ரிசீவ்டு அட்ரஸ் அதை டச் பண்ணிட்டீங்கன்னா இந்த மூணு ஆப்ஷன் கேட்கும். சென்ட்ரல் இருக்கு பாருங்க ரிசீவ்டு, அதை டச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு வரவங்களுக்கு மட்டும்தான் இந்த நெக்ஸ்ட் கேட்கும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு கொடுத்துட்டீங்கன்னா இதெல்லாம் வந்து ஓகே கொடுத்துட்டீங்கன்னா கடைசியில் ஃபினிஷிங் கேட்கும். கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். இப்போ இதில் காப்பின்னு இருக்கு பாருங்க, அதை காப்பி பண்ணிட்டு நமக்கு யார் வந்து யூஎஸ்டிடி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு இதை நம்ம அமுச்சு விடணும். இப்போ நம்ம காப்பி பண்ணிட்டோம். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த காப்பி பண்ணது அவங்களுடைய வேலெட்டில் கொண்டு போய் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ப்ளேஸ் பண்ண போகிறோம். இப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு யார் வந்து யூஎஸ்டிடி அனுப்புகிறாங்களோ அவங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு போயிருங்க. ஏன்னா மெனுமிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நேராக வாட்ஸ்அப்புக்கு போனீங்கன்னா வாட்ஸ்அப் அவங்களுடைய நம்பரில் போய் அந்த இடத்துல அவங்களுக்கு பேஸ்ட் பண்ணிடுங்க. அழுத்து லாங் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா பேஸ்ட் பண்ணிடலாம். பேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அவங்க உங்களுடைய வேலெட்டுக்கு இந்த யூஎஸ்டிடி அனுப்பி விடுவாங்க. ஏன்னா நம்மளுடைய ரிசீவ்ட் அட்ரஸை நம்ம அவங்களுக்கு கொடுத்துட்டோம். கண்டிப்பாக அவங்க உங்களுடைய வேலெட்டுக்கு ரிசீவ்ட் அட்ரஸை அனுப்பிச்சி விடுவாங்க. நீங்கள் எத்தனை எத்தனை டாலர் கேட்குறீங்களோ அந்த டாலர் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு அனுப்பிச்சி விடுவாங்க. இப்போ இப்படி இப்படி வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா ரீஃப்ரெஷ் கொடுக்கணும். அப்போ தான் அந்த டாலர் நமக்கு உள்ளே பார்க்க முடியும். இப்போ அவங்க அனுப்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, மேலே வந்து டச் பண்ணிவிட்டு சும்மா கீழே இழுத்து விட்டுருங்க. விரல டச் பண்ணி கீழே இழுத்து விட்டீங்கன்னா ரீஃப்ரெஷ் ஆயிரும். பாருங்கள், இது அங்கேருந்து யூஎஸ்டிடி அனுப்பிட்டாங்க. அந்த அனுப்புனது பார்த்தீங்கன்னா நம்மளோட வேலெட்டுக்கு வந்துருச்சு. பத்து டாலர் யூஎஸ்டிடி ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான கேஸ் ஃபீஸ் வந்து உள்ளே கிடக்கு. அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ நம்மளுடைய வேலெட்டுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம செவன் யூனிவர்ஸோடைய அந்த ஐடி வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலெட்டில் வந்து உள்ளே போக போகிறோம். கீழே இருக்கு பாருங்க வேலெட்டு, மார்க்கெட்டு, எக்ஸ்ப்ளோர். அந்த எக்ஸ்ப்ளோரில் டச் பண்ணிங்கன்னா இப்படி தான் வரும். இந்த டிக்கெட் டிக் பண்ணிவிட்டு இந்த ப்ளூ கலரை வந்து ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்தீங்கன்னா இங்கே பாருங்க, மேலே சர்ச் பாக்ஸ் தெரியுதுங்களா? அந்த மாதிரி சர்ச் வரும். அதில் டச் ஒரு டைம் நீங்கள் டச் டச் பண்ணிட்டீங்கன்னா திருப்பி சர்ச் கேட்கும். இந்த சர்ச்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லிங்க் அனுப்பிச்சிருப்பாங்க. அந்த லிங்கை வந்து காப்பி பண்ணிட்டு வந்து இங்கே பேஸ்ட் பண்ணணும். அப்போ என்ன பண்ணணும்னா, நீங்கள் உங்களுக்கு யார் இதை கொடுத்துருக்காங்களோ அவங்களோட வாட்ஸ்அப்பில் போய் அந்த லிங்கை வந்து காப்பி பண்ணிட்டு வரணும். இப்போ உதாரணத்துக்கு இங்கே பாருங்க, இங்கே ஒரு லிங்க் இருக்கும் பாருங்க வாட்ஸ்அப்பில். இதை இந்த மாதிரி ஒரு லிங்க் இருக்கும். இதை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா, அப்படியே டச் பண்ணியே பிடிச்சிட்டிங்கன்னா காப்பி கேட்கும். இதை இங்கேயும் காப்பி கேட்கும். அங்கே மேலே மூணு டாட் இருக்கு பாருங்க, அதுலேயும் கூட காப்பி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ காப்பி பண்ணிட்டு நம்ம திருப்பி வந்து நம்ம சேஃபாலுக்கு வர்றோம். நம்ம திருப்பி சேஃபாலுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த மேலே சர்ச் இருக்கு இல்லைங்களா, அங்கே அதை லாங் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா பேஸ்ட் கேட்கும். பேஸ்ட் கொடுத்துட்றோம். பேஸ்ட் கொடுத்த பிறகு கீழே பார்த்தீங்களா நிறைய காயின்கள் தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா ஓபிபிஎன்பியோட பிளாக் செயின் தான் நம்ம கொண்டு வரணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா இந்த சர்ச் பாக்ஸில் ஓபிபிஎன்பின்னு அடிக்கணும். ஓபிபிஎன்பின்னு டைப் பண்ணால் வரும் பார்த்தீங்களா, அதில் டச் பண்ணிக்கோங்க. ஒரு டைம் டச் பண்ணிட்டீங்கன்னா கன்ஃபார்ம் கேட்கும். இந்த கன்ஃபார்ம் நீங்கள் கொடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா டேரெக்டாகவே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செவன் யூனிவர்ஸ் வேலெட்டுக்கே போயிடும். செவன் யூனிவர்ஸ் யூனிவர்ஸோடைய இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். ஆல்ரெடி நம்மளுடைய காயின் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு உண்டான டாலர் இருக்குது. இது உங்களுடைய அப்ளைனுடைய ஐடி நம்பர் இங்கே இருக்கும். அதை ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு இந்த join seven universe ten யூஎஸ்டின்னு இருக்கு பாருங்க, அதில் டச் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஐடி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறோம். டச் பண்ணிவிட்டு இங்கே அண்டர்ஸ்டாண்ட் இருக்கு பாருங்க, அந்த டிக் பண்ணிவிட்டு ப்ரொசீடு கொடுத்துருங்க. ப்ரொசீடு கொடுத்துட்டீங்கன்னா கொஞ்சம் நேரம் அந்த இது ஓகே கொடுத்துருங்க. அதே மாதிரி யூஎஸ்டிடி எடுக்கவான்னு கேட்குது, எடுக்க கன்ஃபார்ம் நீங்கள் கொடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் கொடுத்தீங்களே பாஸ்வேர்டு, அந்த பாஸ்வேர்டு இங்கே கொடுக்கணும். உங்களோட வேலெட்டில் இருக்கக்கூடிய பாஸ்வேர்டு. அந்த பாஸ்வேர்டு கொடுத்துட்டிங்கன்னா ஒரு ஒரு பத்து செகண்ட் அப்படியே சுற்றும். பத்து செகண்ட் சுற்றிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது மறுபடியும் மறுபடியும் ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த கேஸ் ஃபீஸ் எடுக்கவான்னு கேட்கும். திருப்பி ஒரு டைம் நீங்கள் கன்ஃபார்ம் கொடுத்துட்டு திருப்பி பாஸ்வேர்டு கொடுத்துக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட் ஒரு டைம் யூஎஸ்டிடி கேட்கும், ரெண்டாவது ஒரு டைம் கேஸ் ஃபீஸுக்கு கேட்கும். அந்த ரெண்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஜீரோ ஜீரோ நமக்கு இந்த மாதிரி ஜீரோ ஜீரோன்னு வருதுன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து டவரில் வந்த மிஸ்டேக். ஏன்னா நான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம வைஃபைல தான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வருது. அப்படி வந்தால் நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த மேலே பாருங்கள், மூணு டாட்டு தெரியுதுங்களா மேலே, இந்த இந்த இடத்துல அந்த மூணு டாட்டில் டச் பண்ணி இங்கே ரீஃப்ரெஷ் இருக்கு பாருங்க. அந்த ரீஃப்ரெஷ்ஷை ஒரு டைம் டச் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரீஃப்ரெஷ் ஆயிரும். ரீஃப்ரெஷ் ஆன பிறகு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வேளை கனெக்ட் வேலெட்டு கேட்கும். கனெக்ட் வேலெட்டு கேட்டிங்கன்னா அந்த கனெக்ட் வேலெட்டில் டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிவிட்டு கீழே போனீங்கன்னா எல்லா டெக்ஸ் வேலெட்டும் இருக்கும். இப்போ நம்ம சேஃபாலில் பண்ணுறதுனால அந்த சேஃபாலை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உள்ளே போயிடும். சேம் நம்ம வந்து ஏற்கனவே ஒரு ப்ராசஸ் பண்ணோம் இல்லைங்களா, அதே மாதிரி திருப்பி ரெண்டு டைம் நம்ம கொடுத்துட்டாலே நம்மளோட ஐடி இந்த மாதிரி ஓப்பன் ஆயிரும். ரொம்ப சிம்பிளான வழிமுறை. இதை நீங்கள் உங்களுக்கு தெரியலன்னா இந்த ரிப்பீட் ரிப்பீட் பார்த்துக்கோங்க. உங்களுடைய காப்பி லிங்க் இங்கே இருக்கும். இந்த லிங்கை காப்பி பண்ணி உங்களுக்கு யார் வந்து உங்களை உங்களோட உங்களுடைய ரெஃபரல் யாரோ அவங்களுக்கு அனுப்பிச்சி விட்டு அதில் லிங்கு நீங்கள் உள்ளே கொடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பத்து டாலர் ஆக்டிவேஷனில் இருக்குது பாருங்கள். கீழே இருக்கிறது இருபது டாலரு. இதை வந்து நீங்கள் அப்கிரேட் கொடுத்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு பத்து டாலர் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணிட்டீங்க. அப்போ அதனால தான் அந்த டிக் மார்க் காமிக்குது பாருங்கள், ப்ளூ கலரில் ரைட் மார்க் காமிக்குது பாருங்கள். கீழே வந்து பார்த்தீங்கன்னா யூனிவர்ஸ் டூங்கிறதுல பார்த்தீங்கன்னா ஆக்டிவேஷன் ஆகாதனால தான் அந்த ரவுண்டு வந்து ரெட்டில் காமிக்குது பாருங்கள். இப்போ இது வந்து நீங்கள் அப்கிரேட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா யூனிவர்ஸ் டூ இதே மாதிரி தான். நீங்கள் அப்கிரேட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கே வேலெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா காயின் இருக்கணும். அந்த காயினை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்கிரேட் கொடுத்துட்டு அந்த காயினை காயினை வந்து உள்ள எடுக்குமான்னு கேட்கும். அப்போ ஒரு டைம் கன்ஃபார்ம் கொடுத்துட்டீங்கன்னா, பாஸ்வேர்டு கொடுத்தீங்கன்னா உள்ளே எடுத்துரும். அடுத்து அதே மாதிரி கேஸ் ஃபீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி ஒரு டைம் கேட்கும். அதுலேயும் அதே மாதிரி கன்ஃபார்ம் கொடுத்துட்டீங்கன்னா உள்ளே எடுத்துக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு போர்டுமே நீங்கள் வந்து ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு வந்து கன்ஃபியூஷன் இருந்துச்சுன்னா திருப்பி வந்து ஒரு டைம் ரிப்பீட் பண்ணி இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ உங்கள் நண்பருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய லிங்க் அனுப்பணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், இது மேலே பார்த்தீங்கன்னா இது காப்பி இருக்கா, ஒரு டைம் டச் பண்ணாலே காப்பி ஆயிரும். அப்புறம் நீங்கள் நண்பருடைய வாட்ஸ்அப்புக்குள்ளே போயிட்டு அந்த இப்போ இப்போ காப்பி பண்ண பாருங்கள், அதை அப்படியே நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கலாம். அப்போ ரொம்ப சிம்பிளாக இருக்குது. அதே மாதிரி சேஃபால் எப்படி ஓப்பன் பண்ணுறது, காயின் எப்படி உள்ளே கொண்டு வர்றது, அந்த காயினை வந்து பார்த்திங்கன்னா எப்படி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஐடி போடுறதுங்கிற எல்லா டீட்டெயிலுமே நான் இதில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இதை அனுப்பிச்சி விட்டால்ட்டையும் கேளுங்க, இல்லைன்னா எனக்கு கூட கால் பண்ணுங்கள். ஏன்னா இது டவுட் இருக்கிறவங்க ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிடும். அதை அதை அடிப்படையில் நீங்கள் யாரையுமே கேட்காம நீங்கள் ஐடி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியும், டாப்அப் பண்ண முடியும், எல்லாமே பண்ண முடியும். Okay, thank you.